மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனையடுத்து அவருக்கு கடந்த வாரம் டெல்லி சிறப்பு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இந்த உத்தரவை எதிர்த்து அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு தடை விதித்தது. தொடர்ந்து டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் சிறப்பு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட கெஜ்ரிவாலை நீதிபதி அனுமதியுடன் சிபிஐ போலீசார் இன்று முறைப்படி கைது செய்தனர். அப்போது அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைந்ததால் நீதிமன்ற அறையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவருக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையே ஜாமீன் தொடர்பாக ஹைகோர்ட் தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை கெஜ்ரிவால் தரப்பு திரும்பப் பெற்றுள்ளது. கெஜ்ரிவாலை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கோரி சிபிஐ தொடர்ந்த மனு மீதான உத்தரவை டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.